சற்று முன் வெளியான தகவல், ஆறு புதிய விதிமுறைகள் மா இதை மீறினால் அபராதம்தான். அது என்னன்னு சொல்லி இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முடிவடைந்து பிப்ரவரி மாதம் தொடங்கியுள்ளது. ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்திலும் நிதி மற்றும் நிர்வாக நடைமுறைகளில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த வகையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பல்வேறு துறைகளில் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வங்கி கணக்குகள், பாஸ்போர்ட், பான் கார்டு, சிலிண்டர் விலை போன்றவற்றில் முக்கிய மாற்றங்கள் வந்துவிட்டது. இது குறித்து தற்போது முழுமையாக பார்ப்போம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். நீண்ட நாட்களாக பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்கு தொடர்பாக ரிசர்வ் வங்கி முக்கிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒருவரிடம் ஜீரோ பேலன்ஸ் கணக்கு இருந்தால் ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை அதில் எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் இல்லை என்றால் அந்த கணக்குகள் இன்று முதல் செயலற்றதாக மாற்றப்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே உங்களிடம் ஜீரோ பேலன்ஸ் வங்கி கணக்கு இருந்தால் அவை முடக்கப்படுவதை தவிர்க்க இரண்டு அல்லது மூன்று பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளவும். அதே சமயம் வாகன ஓட்டிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி வெளிகி வெளியாகியுள்ளது. அதன்படி தேசிய நெடுஞ்சாலைகளில் கார், ஜீப் மற்றும் வேன்கள் போன்ற வாகனங்களுக்கு வழங்கப்படும் ஃபாஸ்டேக் கணக்குகளுக்கு இனி கேஒய்சி தேவையில்லை என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதே சமயம் இந்த நடைமுறை அமலுக்கு வருவதால் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளன. பிரபல தனியார் வங்கியான பந்தன் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி சேமிப்பு கணக்குகளுக்கு குறைந்தபட்ச இருப்பு தொகை இதுநாள் வரையில் ரூபாய் ஐயாயிரமாக இருந்து வந்த நிலையில் தற்போது இரண்டாயிரமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றமானது பிப்ரவரி ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்துவிட்டது. இரண்டாயிரம் ரூபாய்க்கு குறைந்தபட்ச இருப்பு தொகையானது வைத்திருக்கவில்லை என்றால் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் அபராதம் விதிக்கப்படும். அதே சமயம் பேன் கார்டை ஆதார் எண்ணுடன் இணைப்பதற்கான கடைசி தேதி ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த காலக்கெடுவிற்குள் பேன் மற்றும் ஆதார் கார்டை இணைக்காதவர்களின் பேன் எண் இனிமேல் செயலிழந்து விடும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. செயலிழந்த இந்த பேன் கார்டை வைத்து எந்த ஒரு வங்கி பரிவர்த்தனை அல்லது கடன்களும் வாங்க முடியாது. அதே சமயம் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலைகளை பொறுத்து ஒவ்வொரு மாதமும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையில் மாற்றங்கள் இருக்கும். அதன்படி கடந்த மாதம் வணிக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலையானது ரூபாய் ட்ரிபிள் ஒன் உயர்த்தப்பட்டது. அதே சமயம் வீட்டு உபயோக சிலிண்டர்கள் விலையில் எந்த ஒரு மாற்றமும் ஏற்றப்படவில்லை. பிப்ரவரி மாதத்துக்கான புதிய சிலிண்டர் விலை வெளியாகி உள்ளது. பண்டிகைகள் மற்றும் வார விடுமுறை நாட்களில் வங்கிகள் மூடப்பட்டிருக்கும். ஒவ்வொரு மாதமும் விடுமுறை பட்டியலை ரிசர்வ் வங்கி வெளியிடும். அந்த வகையில் இந்த மாதம் வங்கிகளுக்கு செல்லும் முன்பு இந்த விடுமுறை நாட்களை தெரிந்து கொண்டு செல்வது நல்லது. பிப்ரவரி மாதம் மட்டும் மொத்தம் ஒன்பது நாட்கள் வங்கிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதில் சில உள்ளூர் விடுமுறைகளும் அடங்கும். வங்கிகள் விடுமுறையில் இருந்தாலும் ஏடிஎம் மற்றும் ஆன்லைனில் சேவைகள் தொடர்ந்து செயல்படும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் மாணவர்கள் கவனத்திற்கு பட்ஜெட்டில் வெளியான ஒரு முக்கியமான தகவல். அதாவது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தப்பட்ட செய்தார். அப்பொழுது இந்த பட்ஜெட்டில் நடுத்தர வர்த்தகத்தினர், மாணவர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு பயனளிக்கும் வகையில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் மருத்துவ கல்விக்கான கல்விக்கடன் வரியை குறைத்தும், தென்னை விவசாயிகளுக்கான சிறப்பு திட்டம் ஆகியவை இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாடு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஆகையால் மருத்துவ படிப்பு என்றாலோ பல லட்சம் செலவாகும். இதனால் பல நடுத்தர குடும்பங்களின் மருத்துவ படிப்பு கவனமாகவே இருந்து வருகிறது. கல்வி கடன்கள் கிடைத்தாலும் அதனை திருப்பி செலுத்துவது ஒரு பெரும் சுமையாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த கவலையை போக்கும் வகையில் மத்திய அரசு பட்ஜெட்டில் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி பார்க்க போனால் மருத்துவ கல்விக்காக பெறப்படும் கடன்களுக்கான வரி விகிதம் பொறுத்தவரை இதுநாள் வரையில் ஐந்து சதவீதமாக இருந்த நிலையில் தற்போது இரண்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மருத்துவம் படிக்க ஆர்வமாக இருக்கும் மாணவர்களுக்கு மற்றும் பெற்றோர்களுக்கு பெரும் நிம்மதியும் அளித்துள்ளது. வட்டி சுமை குறைவதால் வரும் காலங்களில் மருத்துவ படிப்பு இன்னும் அனைவரிடமும் சென்று சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் தென்னை விவசாயம் ஒரு முக்கியமான தோழியாக தொழிலாக இருந்து வருகிறது. இருப்பினும் வயதான தென்னை மரங்கள் விவசாயிகளுக்கு பிரச்சனையாக இருந்து வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் புதிய தென்னை மேம்பாட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அதிகமாக மகசூல் தராத பழைய மற்றும் நோய் தாக்கிய தென்னை மரங்கள் அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக அதிகமாக மகசூல் தரக்கூடிய மர கன்றுகளை நடு நடுவதற்கு அரசு நிதி உதவி அளிக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் தேங்காய் மற்றும் தென்னை சார்ந்த பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் சிறு குறு நிறுவனங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் விவசாயத்துறையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் நோக்கில் பார விஸ்தார் ஏஐ என்ற புதிய ஏஐ செயலி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விவசாயத்துறையை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்க மாற்ற உதவும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏஐ செயலியில் ஒவ்வொரு விவசாயியின் நிலம் தொடர்பான விவரங்கள் மற்றும் பயிரிடப்பட்டுள்ள பயிர்கள் மற்றும் மண் வகை ஆகியவை சேமிக்கப்படும். மேலும் அரசின் மானியங்கள், உரங்கள் மற்றும் காப்பீடுகள் எந்த இடைத்தரகர்களும் இன்றி நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு சென்று சேரும் இந்த செயலி உதவும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் அடுத்த வீடியோ என்ன போடலாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.